பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு 8667312781 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
சவுதி அரேபியாவில் உள்ள அல்வுலா இது. இந்த இடத்தின் பெயர் எலிபேண்ட் ராக். அரபியில் ஜபல் அல்ஃபீல் என்று அழைப்பார்கள்.
அல்வுலால இருக்கக்கூடிய எலிபேண்ட் ராக்குன்னு சொல்லுவாங்க, அது இதுதான். பார்க்குறதுக்கு யானையுடைய தோற்றத்திலே இருக்குது பாருங்கள். கேமராவில் வீடியோவில் உங்களுக்கு இது சின்னதாக தெரியலாம், ஆனால் நேரில் நான் பார்க்குறேன் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப உயரமான ஒரு மலை இது.
பார்க்க யானையுடைய தோற்றத்தில் இருப்பதால் இந்த பாறைக்கு எலிபேண்ட் ராக் என்று பெயர் வந்தது. இதனுடைய உயரம் 52 மீட்டர். எலிபேண்ட் ராக் இயற்கையான மணற்கல் அமைப்பாகும். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கடுமையான மழை, காற்று மற்றும் மணல் அரிப்புகள் மூலமாக யானையுடைய இந்த தோற்றத்தில் இது மாறியிருக்கலாம் என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். சவுதி அரேபியாவில் அமைந்துள்ள பல ஆராயக்கூடிய பாறை அமைப்புகளில் அல்வுலாவில் உள்ள இந்த எலிபேண்ட் ராக் பாறையும் ஒன்றாகும். எலிபேண்ட் ராக் நமக்கு முன் சென்ற பல சமூகங்களையும் பல தலைமுறையையும் கடந்து வந்துள்ளது. குறிப்பாக இறை தூதரான சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தையும் இந்த எலிபேண்ட் ராக் கடந்துள்ளது. இந்த எலிபேண்ட் ராக் அருகாமையில்தான் மலைகளை குடைந்து வாழ்ந்த சாலிஹ் நபியின் சமூகம் வாழ்ந்துள்ளார்கள். இந்த எலிபேண்ட் ராக் இயற்கையுடைய பிரம்மாண்டமான உச்சம். இந்த உலகில் உள்ள இறைவனுடைய மிக பிரம்மாண்டமான படைப்புகளில் அல்வுலாவில் உள்ள இந்த எலிபேண்ட் ராக்கும் ஒன்றாகும். அல்வுலா ஒரு விசித்திரமான உலகம். இங்கிருக்கக்கூடிய மலைகள், மரங்கள், மண், இங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, இவை அனைத்தும் நம்மை வேறு உலகத்திற்கு அழைத்து செல்லும். அல்வுலாவில் உள்ள பிரம்மாண்டமான இந்த மலைகளை பார்க்கும்போது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு பிரளயம் வந்து மண் அரிப்புகளால் இந்த மலைகள் சுரண்டப்பட்டது போலவே இருக்கும். கடந்த காலங்களில் இங்கிருக்கக்கூடிய மலைப்பகுதி அனைத்திலுமே கடல் போல தண்ணீர் தேங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் என்பது இங்கே இருக்கக்கூடிய மலைகளை பார்க்கும்போது உணர முடிகிறது.
தொல்லியல் ரீதியாக அல்உலா நகரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பு நகரமாக இருந்துள்ளது. அல்உலா நகரம் இறைத்தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம், அவர்களுக்கு முந்தைய காலம், அவர்களுக்கு பிந்தைய காலம் என மூன்று வகைகளாக பிரிக்கலாம். இறைத்தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முந்தைய காலம் செழிப்பான ஒரு காலமாக இருந்திருக்கலாம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இறை செய்தியை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். மதியன் வாசிகளான இவர்கள் இறை செய்தியை புறக்கணித்தார்கள். மலைகளை குடைந்து வாழ்ந்த இந்த சமூகத்தை இறைவன் பூகம்பத்தை கொண்டும் இடியை கொண்டும் அழித்தான். அழிக்கப்பட்ட பிறகு சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நபடியன்களால் இந்த நகரம் மீண்டும் புதுப்பொலிவுடன் புதுப்பிக்கப்பட்டது. நபடியன்கள் ஜோர்டானில் உள்ள பெட்ரா என்ற இடத்தையும் அல்உலாவில் உள்ள இஜ்ரா என்ற இந்த இடத்தையும் இரண்டு தலைநகரங்களாக உருவாக்கினர். நபடியன்கள் ஏராளமான மலைகளை குடைந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியை செய்தனர். தற்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் அல்உலாவில் உள்ள இஜ்ரு பகுதியாகும். நெபடியன்கள் பாறைகளை குடைந்து வாழ்ந்த ஒரு வீடு. இதுபோன்று இங்கு ஆயிரக்கணக்கான வீடுகள் உள்ளன. நெபடியன்கள் இங்கிருந்து சைனா வரை வியாபாரம் செய்ததாக வரலாறு சொல்கிறது.
So here we are in front of Jabal al-Banat, okay? And we will focus a little bit on their religious beliefs, and we'll start from the steps or by the steps. The steps the Nabateans used to call it as the crow steps, because they believed in the afterlife. So they believed when someone passed away, his soul will go to the heaven directly by using those steps. Below that, we can see the two big lines. It came from the Egyptian culture and we call it Corniche, and it's only for decoration.
மேலும் இதே இஜ்ரு பகுதியில் இறைத்தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பகுதிகளும் உள்ளன. அந்த பகுதிகளை இறைவன் முழுமையாக வேதனையை கொண்டு அழித்தான். அல்உலாவில் உள்ள பல வரலாற்று இடங்கள் மற்றும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த இடங்களை ஆவணப்படுத்தியுள்ளேன். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவசியம் அனைத்து வீடியோக்களையும் காணவும்.
இந்த நாள் முழுவதுமே அவ்வளவு அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்ததே கிடையாது. இங்கே வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அதுக்கான எந்த ஒரு வழியுமே கிடையாது. ஜித்தாலேருந்து ப்ளூ ரோஸ் ட்ராவல்ஸ்னு ஒருத்தவங்க இதை வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த இடங்களெல்லாம் நமக்கு வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏர் பஸ்ஸு வசதியும் சூப்பராக இருக்குது. ஃபுட்டு எல்லாமே அவ்வளவு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜித்தாவில் இருந்தீங்கன்னா இல்லை நாட்டிலேருந்து உம்ராவுக்கு வந்தீங்கன்னா அல்உலா, தாயிஃபு, அபஹா, அல்பஹா, யான்பு இந்த மாதிரி சவுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களை வந்து நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த ட்ராவலை நீங்கள் வந்து அணுகுனீங்கன்னா போதும். உம்ராவுடைய அந்த இதிலே நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு நாளில் வந்துட்டு போகலாம். இது 2-3 நாள் 4 நாள்லாம் கிடையாது, ஒரே நாள் பேக்கேஜ் தான். ஒரே நாளில் எல்லா இடத்தையுமே நமக்கு வந்து கவர் பண்ணி காட்டிடுவாங்க. இந்த ப்ளூ ரோஸுடைய ட்ராவல்ஸ் வந்து நமக்கு கைடாக வழிகாட்டியாக பக்காவாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண சகோதரர் சிராஜ் பக்கத்தில் இருக்கார். அவர் உங்களுக்கு அவருடைய அந்த பேக்கேஜை பற்றி சொல்லுவாங்க, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சிராஜ் பாய்.
ഇസ്ലാം.
பறையும்.
ഹായ് അയ്യോ. ഓക്കെ, ഇത് നമ്മൾ ബ്ലൂ റോസ് ടൂർസ് ആണ് ജിദ്ദയിൽ നിന്നാണ് ഓർഗനൈസ് ചെയ്യുന്നത്. സോ KSA Saudi അറേബ്യൻ്റെ most of ഏരിയയിൽ നമ്മൾ ടൂർ ഓർഗനൈസ് ചെയ്യുന്നുണ്ട്. Most of these season time കൂടുതൽ കസ്റ്റമേഴ്സ് ഉണ്ടാകുന്നത് അല്ലുലയാണ്. Alula is you know that most of the historical place and അധികം ആൾക്കാരും വരാൻ വേണ്ടിയിട്ട് താല്പര്യപ്പെടുന്നതും സീസൺ ടൈമിലാണ് അല്ലുലേക്ക്. അപ്പോൾ നല്ലൊരു അഫോർഡബിൾ പ്രൈസാണ് നമ്മൾ ഉള്ളത്. പിന്നെ സർവീസ് സൂപ്പർ സർവീസാണ്. ഫുഡ് എന്ന് വെച്ചാലും ഡെലീഷ്യസ് ഫുഡാണ്.
ஓகே.
അപ്പോൾ എല്ലാവരും വന്ന ആൾക്കാർ ആരും എപ്പോഴും എന്താവില്ല ഒരു നെഗറ്റീവ് ഫീഡ്ബാക്ക് അല്ല, എല്ലാവരും ഒരു പോസിറ്റീവായിട്ടാണ് നമ്മളോട് ഫീഡ്ബാക്ക് ഷെയർ ചെയ്യൽ.
இல்லை, எனக்கே அல்ஹம்துலில்லாஹ் நான் எல்லா இடத்தையும் நோக்குனேன், பர்ஃபெக்ட். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த மாதிரி இவ்வளோ இடங்களுக்கு நோக்கணுன்னு. எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நாட்டிலேருந்து உம்ராக்கு வராங்க, இவிட 15 டேஸ் இப்போ இதில் வராங்க.
ஓகே, യെസ്, ഓക്കെ,
அவங்க பிஃபோராக நாட்டிலே உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணுமா, இல்லை இவிட வந்து அல்வுலாக்கு?
ഇവിടെ
ஏன்னா மற்ற இடங்களுக்கு சீட்டு கிடச்சிரும், அல்வுலாக்கு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்தது.
ഓക്കെ, അത് സീറ്റ് അവൈലബിൾ ഉണ്ടെങ്കിൽ അത് എങ്ങനെ എപ്പോൾ ബുക്ക് ചെയ്താലും നമ്മളെന്ത് കൺസിഡർ ചെയ്യും. ഓക്കെ, അത് ബിഫോർ ഇവിടെ വരുന്നതിന് മുമ്പാണെങ്കിലും ബിഫോർ 1 വീക്ക് ആണെങ്കിലും അല്ല ഇവിടെ സൗദി അറേബ്യ വരുന്നതിന് മുമ്പാണെങ്കിലും ബുക്ക് ചെയ്യുന്നെങ്കിൽ അങ്ങനെയും ചെയ്യാം.
1 வீக்.
അല്ലെങ്കിൽ ലാസ്റ്റ് ടൈം സീറ്റ് അവൈലബിൾ ഉണ്ടെങ്കിൽ ഡെഫിനറ്റ്ലി നമ്മൾ ആരെയും കൺസിഡർ ചെയ്യും.
சப்போஸ் இப்போ நாட்டிலேருந்து உம்ரா குரூப் ஒரு 50 நபர்கள் வராங்க, அவங்களுக்கு மொத்த பேருக்கு அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
ഓക്കെ, അറേഞ്ച് பண்ணാം.
ம் ம்
പക്ഷേ the concern Hegra entry ticket, this we are reserving the ticket before a month.
ம் oh ம்
On the spot we are not, this slot is completely booking, we are not getting the slots.
ம் ம்
That is a problem.
Alula பொறுத்தவரையும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த டிக்கெட் வந்து புக் பண்ணணும். அதனால நீங்கள் ஊர்லேருந்து வரதா இருந்தால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் கன்ஃபார்ம்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்க அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இப்போ 2 3 பேர் 5 பேர் பிரச்சனை கிடையாது. 40-50 பேர் வரதா இருந்தால் அதை வந்து பிஃபோராக 1 மந்த்துக்கு பிஃபோராக சொன்னால் அதை அவங்க ரெடி பண்ணுவாங்க. அது இல்லாமல் யான்பு, தாயிஃப்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. தாயிஃப், அபஹா, Al Baha அதெல்லாம் சூப்பர் பிளேஸ்.
Abaha Al Baha
அதுக்கும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. எவ்ரி ஃப்ரைடே ஒரு நாள் டூர் பேக்கேஜ் எல்லா இடத்துக்கும் சீப்பாக பண்ணி தராங்க. ப்ளூ ரோஸ் டிராவல்ஸ், ஜித்தா, ஷரஃபியா. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுவாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
0565692711. One more time repeating, 0565692711.
okay. இது உம்ராவுக்காக வரவங்க மட்டும் கிடையாது. நீங்கள் ஜித்தால ஒர்க் பண்ணால் கூட நீங்கள் தாராளமாக வரலாம். இப்போ ஜித்தால கம்பெனியில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் வந்து சிராஜ் பாயை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எல்லா பேக்கேஜுக்கும் ஈஸியாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஜஸாக்கல்லா சிராஜ் பாய். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் நானும் கண்டிப்பாக வருவேன்.
Shukran.
சூப்பராக இருந்துச்சு அல்வுலா பேக்கேஜ், எல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
Thank you, thank you.
இன்ஷால்லா வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பேக்கேஜில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
काला ना हो जाए भाई, केरोसिन है।